ஏய், என்கிட்ட இருந்தே பறிக்கிறியா? இப்படி சவுக்க கொடுக்க போறியா இல்லையா?
குடுக்கறேன் குடுக்கறேன். சவுக்கு குடுக்கறது என்ன, சவுக்காலேயே குடுக்கறேன். ஐயோ அம்மா, என்ன விட்டுருங்க, வலிக்குது. அம்மா வலிக்குது, நான் இந்த வீட்டை விட்டு போறேன். அம்மா ஐயோ வலிக்குது. ஐயோ என்ன விடுங்க விடுங்க, வலிக்குது. ஐயோ என்ன விட்டுரு. நான் போறேன், நான் போறேன். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்ன விட்டுரு.
வாங்கடி, நல்லா வாங்கு.
ஐயோ
எங்க எல்லாரையும் என்ன பாடுபடுத்தின, எப்படிலாம் துடிக்க வச்ச, சாவடி. வெளிய போனவங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ள நீ இந்த வீட்டை விட்டு ஓடணும். வீட்டுக்கு திரும்பி வரப்போ நான் அத்தை மாமாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும். சாவடி சாவு.
ஐயோ வலிக்குதே. அம்மா அம்மா வலிக்குது. ஐயோ நான் போயிடுறேன். ஐயா நான் தப்பு பண்ணிட்டேங்க ஐயா, என்ன விட்டுருங்க ஐயா, வலிக்குது. ஐயோ வேணாங்க ஐயா, வலிக்குதுங்க.
வேணாப்பா, வேணாப்பா, வேணாம் வேணாம், விட்டு விட்டு என்ன வேண்டாம்.
ஏய், ரவுடித்தனம் பண்றதே தப்பு, இதுல நேர்மையான ரவுடியா நீ? இனிமே ரவுடித்தனம் பண்ணுவியா?
பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன். முதல்ல என்ன விட்டு
என்ன ஒரு சத்தத்தையும் காணோம்? ஒருவேளை கனகா சுருண்டு விழுந்துட்டாளா?
ஒன்று வேண்டாம்.
உள்ள இருந்த எந்த சத்தத்தையும் காணுமே. மயங்கி விழுந்துட்டாளா இல்ல செத்தே போயிட்டாளா? ஒன்னும் தெரியலையே.
ஓ,
இங்க பார், நான் கனகா இல்லைங்கிற ரகசியத்தை வீணா கிட்ட சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். ஆமா, வீணா கிட்ட மட்டும் இல்லம்மா, யார்கிட்டயும் சொல்ல மாட்டேம்மா, சொல்ல மாட்டேன்.
எப்படி இந்த வீட்டுக்குள்ள யாருக்கும் தெரியாம வந்தியோ அதே மாதிரி இங்க இருந்து போகணும்.
அல்லாகேம்மா.
நீ போறது வீணாவுக்கு கூட தெரியக்கூடாது, புரிஞ்சுதா?
சரிம்மா.
கிளம்பு,
யாரு பெத்த பிள்ளையோ இதோட என்ன விட்டிய, நீ நல்லா இருப்ப, நான் போயிடுறம்மா.
போ.
அதேவிடா. ஆமா. ஆ ஆ ஆ ஆ தேவுடா. நல்ல வேலை யாரும் பார்க்கல. ஆமா, அதேவிடா.
அண்ணா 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 அண்ணா, என்னண்ணா சொல்லிக்காம கிளம்பிட்டீங்க? அந்த கனகாவுக்கு என்ன ஆச்சு? தப்பிச்சு ஓடிட்டாளா? என்ன ஆச்சுன்னா? கனகா போயிட்டாதானே?
அவ போக மாட்டாமா,
நீங்க அடிச்சப்போ கத்துனால அப்படியே போக மாட்டான்னு சொல்றீங்க?
அவளுக்கு வேற போக்கடம் இல்லையாம்மா. ரவுடி தொழிலாம் பண்ண முடியாதாம்மா. கொஞ்ச காலம் இங்கேயே இருந்து பொழைச்சிக்கிறன்னு கெஞ்சறாமா. என்கிட்ட வேலை பார்த்தவளாச்சே, மனசு கேட்கலம்மா, பொழைச்சி போகட்டுன்னு விட்டுட்டு வந்துட்டம்மா.
என்னது, உழைச்சி போன விட்டு வந்துட்டீங்களா?
அவனுமா உலகத்துல எவ்வளோ பெரிய டானை கூட்டிட்டு வந்தாலும் அவ அவங்க காலில் விழுந்து அழுது கெஞ்சி மத்தவங்களை அவ மேல இறக்கப்பட வச்சிடுவாமா. அவ இங்கிருந்து போகவே மாட்டாமா. அவளை போக வைக்கவும் முடியாதுமா.
அண்ணா, நீங்க கொண்டு வந்த அந்த வெப்பன் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணீங்களா இல்லையா?
அத பத்தி இப்ப எதுக்குமா கேக்குற?
அண்ணா,
ஐயோ தேவடா.
ஐயோ அண்ணா, என்னாச்சுண்ணா உங்களுக்கு?
இல்லம்மா, ரொம்ப நாள் கழிச்சு கனகா என்ன பார்த்தாளா, அதாம்மா பாசத்தை பொழிஞ்சிட்டாம்மா.
எது?
நேனு வேணா வேணான்னு கெஞ்சின, ஆனாலும் விடலம்மா. பாசத்திலேயே நாறு நாரா கிழிச்சிட்டாம்மா. இவ்வளோ நாளா இப்படி ஒரு அன்பான பொண்ணை நான் பார்த்ததே இல்லம்மா. நல்ல பொண்ணுமா. அவ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு பக்குவமா நடந்துக்கம்மா, அதுதான் உனக்கு நல்லது. நான் வரேம்மா. ஐயோ ஆமா தேவடா. ஆ ஓ ஆ
ஐயோ, கனகா இந்த ஆளைய வெளுத்து வாங்கியிருக்காளே. ஐயோ அண்ணா, அண்ணா, நான் தான் வர வச்சேன்னு ஏதாவது சொன்னீங்களா அண்ணா? ஐயோ அண்ணா, ஐயோ, இப்ப வீட்டுக்குள்ள போனா என்ன ஆகும் தெரியலையே. முதல்ல இந்த ஆளை அனுப்பி வச்சு குண்டுராவ் கிட்ட பேசணும். பேசுறேன்.
ம் ம் என்னம்மா, லிங்கப்பா வந்தாரா? அவரை பார்த்த உடனே கனகா எஸ்கேப் ஆகி ஓடி இருப்பாளே.
அண்ணா, கோவத்துல நான் உங்களை திட்டிட போறேன்.
என்னம்மா இவ்வளவு கோவமா பேசுற? என்னாச்சு? லிங்கப்பா வரலையா?
உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? கடப்பாலேயே பெரிய ரவுடியை தான் அனுப்ப சொன்னேன். ஏதோ ஒரு காமெடியை நான் அனுப்பி வச்சிருக்கீங்க.
காமெடினா?
கனகா கிட்ட அடி வாங்கினது பத்தாதுன்னு ஏன் கிட்டயே கனகாவை பத்தி பெருமையா பேசிட்டு போறாரு. அந்த கனகா இனிமே இங்கதான் இருப்பான் வேற சொல்லிட்டு போறாரு.
என்னம்மா சொல்ற? நீ சொல்றது என்னால நம்பவே முடியல. இங்க லிங்கப்பா மிஞ்சின ஒரு ரவுடி கிடையாதுமா. அவரு பேரை சொன்னா போதும், பிறந்த குழந்தை கூட பயத்துல அழுகையை நிறுத்திரும். தன்னை பார்க்க லிங்கப்பா வந்திருக்காருன்னு தெரிஞ்சாலே கனகா வீட்டு பின்பக்கமா தப்பிச்சு ஓடி இருப்பா. அப்பேற்பட்ட பெரிய ரவுடி தாமா லிங்கப்பா. நீ என்னம்மா மாத்தி சொல்ற?
அட போங்கண்ண, கனகாவை அடிச்சு துரத்துறேன்னு சாட்டையோட தான் வந்தாரு. அந்த சாட்டைய பறிச்சு அதாலேயே அடிச்சு அவரை ஓட விட்டுட்டா. என்கிட்ட சொல்லிக்காமலே ஓட பார்த்தாரு. நான் அவரை வழி மறைச்சு கேட்டப்ப அவரு போத்தி இருந்த போர்வை நழுவி கீழே விழுந்துச்சு. அவரு உடம்பு முழுக்க சாட்டையால அடி வாங்கி சட்டை கிழிஞ்சிருக்கு.
அப்புறம் அவரு கார்ல ஏறி ஒரே ஓட்டமா ஓடி போயிட்டாரு.
நீ சொல்றது என்னால நம்பவே முடியலையேம்மா. லிங்கப்பாவே ஒருத்தி அடிக்கிறான்னா அப்ப கனகா அவ்வளவு பெரிய ரவுடியா வளர்ந்துட்டாளா? இப்ப நீ சொல்றத பார்த்தா கனகா நினைச்சு எனக்கே பயமா இருக்கே. லிங்கப்பாவை நான் தான் அனுப்பிச்சான்னு கனகா கிட்ட சொல்லிடாதம்மா. அப்புறம் இருந்த இடத்துல இருந்தே என் ஆள் வச்சு அடிப்பா.
அண்ணே, லிங்கப்பாவை விட பெரிய ரவுடி இருந்தா சொல்லுங்க.
அட போமா, லிங்கப்பா விட பெரிய ரவுடிலாம் இங்க கிடையவே கிடையாது. அப்புறம் லிங்கப்பா மேல கனகா கை வச்சுட்டான்னு நீ யாருகிட்டயும் சொல்லிடாத. விஷயம் தெரிஞ்சா இங்க பெரிய பந்தே நடக்கும். கனகாவை அட்டாக் பண்ண நீயே ஒரு ஆளை செட் பண்ணிக்கோ. என்ன ஆளை விட்டுருமா?
யோ
எப்பா என்ன எப்படி ஆயிடுச்சு?
அண்ணா,
லிங்கப்பாவுக்கே எப்படியா? ஐயோ.
இவன் வேற விசுக்கு மாறி இருக்கிற கனகாவை பார்த்து ஊரே நடுங்குது. அப்பா, நல்ல வேலை லிங்கப்பாவை நான் தான் வர வச்சேன்னு அந்த கனகாவுக்கு தெரியாது. அது வரைக்கும் தப்பிச்சிட்டோம். ஆனா கனகாவை எப்படியாச்சும் அடிச்சு துரத்தணும். அதுக்கு என்ன பண்றது? அவளுக்கு எதிராக எது பண்ணாலும் கடைசியில் அவதான் ஜெயிக்கிறா. அவளை ஜெயிக்க ஏதாவது ஒரு வழி இருக்கும். கண்டுபிடிக்கிறேன். இப்படி சொதப்பிட்டானுங்களே. ஐயோ, இவ வேற நம்மள பாக்குறாளே, என்ன பண்ண போறாளோ தெரியலையே. பேசாம எஸ்கேப் ஆயிடுவோம்.
வீணா,
என்ன?
ஏதோ பேய பாக்குற மாதிரி அப்படி பாக்குற. நானும் உன்ன மாதிரி மனுஷி தானே.
ஆமா, மனுஷிதான். அதுக்கு என்ன இப்ப?
இல்ல, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அதான் கூப்பிட்டேன். என்னமோ ஊர்ல இருக்கிற சொந்த பந்தத்தையெல்லாம் பார்க்கணும் போல இருக்கு. அவங்களெல்லாம் விட்டுட்டு இங்க இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கோன்னு யோசிச்சேன். முட்டாள்தனமால இருக்கு.
உங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனைய நான் யாரு தீர்க்கிறதுக்கு? என் சொந்தத்தை எல்லாம் விட்டுட்டு நான் எதுக்கு இங்க வந்து அல்லாடணும்? அதான் நான் ஊருக்கே போயிடலான்னு முடிவு பண்ணி என் துணிமணி எல்லாம் பேக் பண்ணிட்டேன். இன்னைக்கு வேற உன் ராசிக்கு விடுதலைன்னு போட்டிருந்துச்சா, சரி உனக்கு விடுதலை கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். உள்ள பெட்டியை வேற மூட முடியல, நீ வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா?
பெட்டியை தானே மூடணும்.
ம்.
நான் வந்து ஹெல்ப் பண்றேன் கனகா. தள்ள தள்ள தள்ள, வா வா வா, உள்ள வா. இங்க பெட்டியவே காணோம்.
என்ன வீணா, பெட்டி எதையும் காணுமா? பெட்டியை பேக் பண்றதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிப்போம். அதுக்கு முன்னாடி வேற சில விஷயங்கள்லாம் பேச வேண்டியது இருக்கு, அது பேசுவோமா?
என்ன பேசணும்?
கார்ல வீட்டுக்கு யாரோ வந்துட்டு போன மாதிரி இருந்துச்சே.
அது உன்னோட விருந்தாளின்னு தான் சொல்லிட்டு வந்தாரு. அதான் உன்னை பார்க்க அனுப்பி வச்சேன்.
ஓ, ம்
வந்தவருக்கு நல்ல விருந்து வச்சிருப்ப போல இருக்கு.
ம்,
வந்த வேகத்திலே கிளம்பிட்டாரு.
ஆமா ஆமா, சரியான விருந்து. திக்குமுக்காடி போயிட்டாரு. தமிழர்களோட பண்பாடே விருந்தோம்பல் தானே.
ஆமா கனகா, கரெக்டா சொன்ன.
ஆனா பாரு, வந்தவரு அவரு கொண்டு வந்த பொருளை விட்டுட்டு போயிட்டாரு.
என்ன பொருள்?
ம் ம்
கனகா,
அவரு கொண்டு வந்த இந்த வெப்பனை மறந்து வச்சுட்டு போயிட்டாரு. அவரோட சிஷ்யனான கடப்பா கனகவ பார்க்க வந்தாரு. அவரோட வெப்பனாலேயே குருதட்சிணைய கொடுத்து அனுப்பிட்டேன். அப்ப அவரு, ஐயோ என்ன விட்டுரு, வீணா பேச்ச கேட்டு தெரியாம வந்துட்டேன், இனிமே இந்த பக்கம் நான் வரவே மாட்டேன்னு சொல்லி ஒரே ஓட்டமா ஓடிட்டாரு.
இல்ல கனகா, அந்த ஆளு எதுக்கு என் பேரை சொன்னான்னு தெரியல. அந்த ஆளு அவன் எனக்கு தெரியவே தெரியாது. தேவையில்லாம உன்கிட்ட என்ன கோத்து விட்டு போயிட்டாரு.
ஏய், அடுத்தவங்க மனச படிக்க தெரிஞ்ச எனக்கு நீ என்ன நினைக்கிற, யார் யார்கிட்ட பேசுற, இதெல்லாம் தெரியாமலா போயிடும்? இந்த உலகத்துல உன் ராசியில பிறந்த எல்லாருக்கும் இன்னைக்கு ராசி பலன் விடுதலையா இருக்கலாம். ஆனா உனக்கு மட்டும் இந்த ஜென்மத்துக்கும் விடுதலே கிடையாது. முக்கியமா என்கிட்ட இருந்து விடுதலையே கிடையாது. இந்த வீட்டுல இருந்துகிட்டு நான் என்னென்ன திருவிளையாடெல்லாம் பண்றேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் எனக்கு எதிராவே வேலை பாக்குறியா நீ? பண பலம், அரசியல் பலம், அதிகார பலம்னு the great Avudaiyappan கண்ணிலேயே நான் விரல விட்டு ஆட்டுறேன். எங்கேயோ கிடந்த கிழட்டு லோக்கல் ரவுடிய வர வச்சா இந்த கனக பயந்துருவாளா? பயந்துருவேனா? அவன் கிட்ட இருந்து இந்த சவுக்க பறிச்சு அவனை துவைக்க ஆரம்பிச்சேன். என் கால்ல விழுந்து கதற ஆரம்பிச்சிட்டான். ஆவுடையப்பனுக்கு தான் அறிவே இல்லைன்னா என் கூடவே இருக்கிற உனக்காவது அறிவு இருக்க வேணாமா? ஏன் முடிய வெட்டுறதுக்காக வந்து என்கிட்ட வசமா மாட்டி அடி வாங்கிட்டு போன, மறுபடியும் அதே மாதிரி வந்து வசமா மாட்டிக்கிட்டே வேணா.
இல்ல இல்ல கனகா, இந்த லிங்கப்பாவை நான் வர வைக்கல.
ஓ, நீ அவரை வர வைக்கலையா? இத நான் நம்புவேன்னு நினைக்கிற பாத்தியா? வீணா வீணா, என் குருநாதர என் கையாலேயே அடிக்க வச்சுட்டேடி. விருந்தாளியா வந்தவருக்கு மட்டும் விருந்து வைக்கணுமா என்ன?
ஐயோ
வர வச்சவங்களுக்கும் வைக்கலாமே, அதான உண்மையான விருந்தோம்பல்.
ஐயோ வேணா கனகா, என்னை விட்டு நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன். இனிமே இப்படிலாம் பண்ண மாட்டேன்.
உன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி அவ அண்ணன் குண்டுராவு கிட்ட பேசி லிங்கப்பாவை வர வச்ச. இப்படி தெரிஞ்சே எல்லாத்தையும் பண்ணிட்டு தெரியாம தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றியே. அப்போ நானும் தெரிஞ்சு 4 அடி அடிச்சிட்டு தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லிடுற.
கனகா, ஐயோ, அது இந்த சவுக்கால் அடிச்சா நான் தாங்க மாட்டேன். என்ன மன்னிச்சு விட்டுரு கனகா, பிளீஸ் கனகா.
ஏய், ரிட்டையர் ஆன கிழவனே அவ்வளோ அடிய வாங்கிட்டு போனா நீ வாங்க மாட்டியா? இந்த வீட்டுல எனக்கான கடமைய முடிக்காம நான் இங்க இருந்து போக மாட்டேன்னு அவ்வளவு தூரம் சொன்னல. ஆனா என்னைய சீண்டி பாக்குற நீ. நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை குடுக்கணுமா வேண்டாமா?
வேண்டாம் கனகா, ப்ளீஸ்
குடுக்கலன்னா உனக்கு துளிர் விட்டுரும்ல. முட்டி போடு, முட்டி போடுறி.
கனகா, ப்ளீஸ் கனகா.
இனிமே எனக்கு எதிரா எந்த வேலையும் செய்யக்கூடாது.
கனகா வேண்டாம், கனகா வேண்டாம், என்ன விட்டுரு கனகா, ப்ளீஸ்.
செய்வியா? செய்வியா? செய்வியா?
ஐயோ கனகா, வலிக்குது, வேண்டாம்.
செய்வியா?
ஐயோ அம்மா, வேண்டாம் கனகா, ப்ளீஸ் கனகா. கனகா, ரொம்ப வலிக்குது. இனிமே உனக்கு எதிரா எந்த வேலையுமே செய்ய மாட்டேன். அப்பா, என்ன மன்னிச்சு விட்டுரு கனகா.
இனிமே இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவியா?
மாட்டேன் மாட்டேன்.
உன்னடிச்சு எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு. போ, போய் டீ போட்டு எடுத்துட்டு வா. நல்லா மசாலா டீ எடுத்துட்டு வா.
நானா
போ.
டீ எடுத்துட்டு வரேன்.
எவ்வளவு அடி வாங்கினாலும் போனை விட மாட்டேன். யாருக்கிட்ட?